இன்றைய முக்கிய செய்திகள். தூத்துக்குடியில் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆய்வு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே, புயல் பாதிப்பை பார்த்துவிட்டு நிதி ஒதுக்கீடு செய்வதற்கான வழியை பாருங்கள். உங்கள் அரசியலுக்காக தமிழர்களை பிரிக்க எண்ணாதீர்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். பாதிப்புகள் பல மடங்கு இருப்பதால் போதிய நிதி வழங்க வேண்டும் ஒன்றிய அரசுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கோரிக்கை. மாநில சுயாட்சி மாநில சுயாட்சின்னு பேசி பேசியே ஒன்னும் செய்யாம தமிழனை ஏமாற்றியதின் விளைவுதான் மத்திய அரசிடம் மண்டியிடக்கூடிய இந்த நிலைக்கு காரணம் என இப்போதாவது திமுக உணர்ந்தா சரி என்கிறார் திருவாளர் தமிழர். பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் கைது. பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் கைது. சொந்த நிறுவனத்தின் மூலம் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு அரசு பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக புகார். கல்வி நிலையங்களில் கருப்பாடுகள், கரைபடிந்த ஊழல் பெருச்சாளிகள் ஒழித்து கட்டப்பட வேண்டும். கண்துடைப்பு நடவடிக்கை எடுக்காமல் கடுமையான நடவடிக்கையை இந்த ஊழல் பேர்வழி மீது எடுக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். வெள்ள பாதிப்பின் போது மக்களிடம் நின்ற முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர் உதயநிதியை விமர்சிக்க எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த தகுதியும் இல்லை. திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கண்டனம். எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதி இல்லாமல் இருக்கலாம், நாங்க ஒத்துக்கிறோம். ஸ்டாலினையும் உதயநிதியையும் விமர்சிக்க பொதுமக்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறதே, மறந்துடாதீங்க என்கிறார் திருவாளர் தமிழர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் தோழர் நல்ல கண்ணுக்கு 99வது பிறந்த நாள். முதலமைச்சர் ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் வாழ்த்து. ஊழல்வாதிகளான இன்றைய அரசியல்வாதிகள் இந்த மாமனிதரிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளம் ஏராளம். தோழர் நல்ல கண்ணுவிற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வேங்கைவயல் சம்பவ குற்றவாளிகள் கைது செய்யப்படாதது அநீதி. ஓராண்டு காலம் ஆனதை ஒட்டி அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம். திமுகவின் சமூக நீதி இந்த லட்சணத்தில் தான் இருக்கிறது என்கிறார் திருவாளர் தமிழர். தமிழக அரசுக்கு கண்டனம் உள்ளிட்ட 24 தீர்மானங்கள் நிறைவேற்றம். தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை. அண்ணா திமுக பொதுக்கூட்டத்தில் பழனிசாமி திட்டவட்டம். எடப்பாடியாரே, உங்களை நம்பலாமா இல்லை இது நாடகமா என்று தமிழர்கள் கேட்கிறார்கள். ஆளுநர் RN Ravi அழைக்கப்படுவாரா இல்லையா? ஜனவரி மாதத்தில் சட்டப்பேரவையின் ஆண்டு முதல் கூட்டம் பொங்கல் பண்டிகைக்கு பிறகு நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் திமுகவின் வீரத்தை என்கிறார் திருவாளர் தமிழர். அண்ணா திமுக ஆட்சி ரகசியங்களை நான் வெளியில் சொன்னால் பழனிசாமி திகார் சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும். உங்க ரகசியங்களை சொன்னா எந்த ஜெயிலுக்கு போக வேண்டி இருக்கும் என்று எடப்பாடி தரப்பு கேட்டுருவாங்களே, எதுக்கும் ஜாக்கிரதையா இருந்துக்கங்க OPS அவர்களே என்கிறார் திருவாளர் தமிழர்.
நாடு முழுவதும் ஒரே நாளில் 412 பேருக்கு கொரோனா பாதிப்பு. கர்நாடகாவில் புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்கு கட்டுப்பாடு. தமிழ்நாட்டிலும் கட்டுப்பாடுகள் கொண்டு வரப்பட வேண்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். போதைப் பொருளுக்கு எதிராக மிகப்பெரிய இயக்கம், பிரதமர் மோடி அழைப்பு. மோடி அவர்களே, ஏன் அழைப்பு விடுக்கிறீர்கள்? சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்தி போதைப் பொருளை ஒழிக்க பாருங்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 8 விக்கெட் இழந்து இந்திய அணி தடுமாற்றம். இந்திய கிரிக்கெட் வீரர்களுக்கு சற்று வருத்தம் தான் என்கிறார் திருவாளர் தமிழர். பாகிஸ்தானுடன் பேச்சு நடத்தாவிட்டால் காசாவுக்கு நேர்ந்த கதிதான் காஷ்மீருக்கும் ஏற்படும். பரூக் அப்துல்லா எச்சரிக்கை. காஷ்மீரிகள் ஒரு தனி தேசிய இனம். காஷ்மீரிகளின் அச்சத்தை ஒன்றிய அரசு பரிவுடன் அணுக வேண்டும், போக்க வேண்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.